Praise the Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம பைபிள் ஸ்டடியில் பார்க்க போகிறது தானியேல் செவன் நைன்லேருந்து ஃபோர்டீன் வரைக்கும். நான் பார்த்துக்கொண்டிருக்கையில் சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது, நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார். அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும் அவருடைய சிரசின் மயிர் வெண்மையாகவும் பஞ்சை போலவும் துப்புரவாகவும் இருந்தது. அவருடைய சிங்காசனம் அக்னி ஜுவாலையையும் அதன் சக்கரங்கள் எரிகின்ற நெருப்புமாய் இருந்தது. இது வந்து நான் இப்ப படிச்சது தானியேல் ஏழு ஒன்பது. இப்ப இந்த ஒன்பதுல வந்துட்டு யாரை வர்ணிக்கிறாங்க அப்படின்னா தந்தை கடவுள். இப்ப வந்து நம்ம கடவுள்ன்றது யாரை சொல்றோம்? தூய ஆவி, தந்தை கடவுள், மகன் இயேசுநாதர், இவங்க எல்லாம் சேர்ந்ததுதான் கடவுள் கடவுள். அப்போ வந்து நம்ம இப்ப நம்மளுடைய நம்மளை எப்படி சொல்லுவோம்? நம்ம உடம்புல என்ன இருக்கு? நம்மளுக்கு ஒரு உடம்பு இருக்கு, ஒரு உயிர் இருக்கு, ஒரு ஆன்மா இருக்கு. அது கடவுள் வந்து அவங்களுடைய விஷயப்படி தான் நம்மளையும் படைச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வெறும் உடல் மட்டும் இருந்ததுன்னா ஒரு ஆன்மாவும் உயிரும் இல்லைன்னா அது வேஸ்ட்டு. அது மாதிரி நம்ம வந்து மூணும் சேர்ந்தது தான் நம்ம. அதுபடி கடவுள் வந்து இது ஒரு உதாரணமாக நான் சொல்ல வந்தேன். அதுபடி கடவுள்ன்றது பரிசுத்த ஆவி, தந்தை கடவுள், மகன் இயேசு கிறிஸ்து. ஸோ அப்போ வந்து இதில் வந்து நம்ம காட்டுறது தானியேலுக்கு விஷனா வந்தது தந்தை கடவுள், அவருடைய வ- வல்லமையை வந்து காட்டுறாங்க. அவ்வளவு பரிசுத்தமாகவும் வல்லமையோட தந்தை கடவுள் அங்கே வீற்றிருக்கிறாரு. பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அக்னி நதி அவர் சந்நிதியிலிருந்து புறப்பட்டு ஓடினது. ஆயிரம் பேர் அவரை சேவித்தார்கள், கோடான கோடி அவருக்கு முன்பாக நின்றார்கள். நியாய சங்கம் உட்கார்ந்தது, புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது. அதுல அந்த புஸ்தகம்ன்றது குறிப்பா மெயினா ஞாபக புஸ்தகம் மற்றும் பாவ புஸ்தகங்கள். அப்ப பாவ புஸ்தகத்துல வந்துட்டு ஒருத்தவங்களோட பேர் இருந்ததுன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடியது தண்டனை நரகம். அப்ப இந்த பூமியில இருக்கும் போதே நம்மளுடைய பேர் எங்க இருக்கு, நம்ம கடவுளுடைய இடத்துல எங்க இருக்கிறோம்? இந்த பூமியில வந்து எல்லாருமே ஈக்குவலா இருக்கிற மாதிரி தெரியும். இதுல பணக்காரன் வந்து அவன் என்ன நினைச்சுக்கோ, நம்ம பெரிய ஆளு. நீங்க இந்த ஏழாவது அதிகாரத்தை முழுமையா படிக்கும் போது தெரியும், சில விலங்குகளுக்கு வந்து ரொம்ப அதிகாரம் இருக்கும், அதை கடவுள் புடுங்கிடுவாரு. அது மாதிரி வந்து இந்த உலகத்துல பார்க்கும்போது பணக்காரன்னா பெரிய ஆளு, இவன்கிட்ட ஒரு அதிகாரம் இருந்தா பெரிய ஆளுன்னு. ஆனா கடவுளுடைய பார்வையில அவனுடைய பேர் எங்க இருக்கு? ஞாபக புஸ்தகத்துல இருக்கா, இல்ல பாவ புஸ்தகத்துல இருக்கா? பாவ புஸ்தகத்துல இருந்தா அவனுக்கு கிடைக்கக்கூடியது நித்திய நரகம், எரியிற நெருப்புல வந்து நம்ம இந்த உ- எல்லாருக்குமே இந்த பூமியில பிறந்தவங்க ஒரு நாள் இறந்துதான் ஆகணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. எவ்வளவு பெரிய செல்வம் வச்சிருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்தாலும், என்னதான் ஆணவத்துல இருந்தாலும், ஒரு கால நமக்குன்னு ஒரு டைம் கடவுள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த டைம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து ஒரு நூறு வயசுன்றது மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நூத்தி பத்து வயசு, நூத்தி இருபது வயசு. இப்ப நூறு வயசே கஷ்டம். அப்படி இருக்கும் போது ஆனா ஒரு கட்டத்துல கடவுளுடைய அந்த நியாய சங்கத்துல கடவுளுக்கு முன்பாக நம்ம கடவுள்கிட்டேருந்து வந்தோம், திரும்ப கடவுள்கிட்ட போய் தான் ஆகணும். அப்ப அந்த கடவுள்கிட்ட போய் நிற்கும் போது நம்ம இந்த உலகத்தாரா இருக்க மாட்டோம். இந்த உலகத்திலேருந்து அப்புறப்பட்டு எடுப்போம். இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் தான் சூரியனுக்கு அடியில இருக்கிறோம். இந்த ஒரு கடவுள் வந்து இந்த உலகத்துல வச்சிருக்கிற வரைக்கும் தான் நமக்கு இந்த டைம்லாம். இந்த உலகத்தை விட்டு வெளியில போயிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு டைமுமே கிடையாது. ஸோ நித்திய நித்தியமா நம்மளோட ஆன்மா இருக்கும். அப்போ வந்து நம்மளுடைய உடல் வந்து கடவுள் கொடுத்த ஒரு உடலா இருக்கலாம். அதனால வந்து நம்மளுடைய ஆன்மா கடவுள் முன்னாடி நிற்கும் போது நம்ம இந்த பூமியில என்ன பண்ணணும், என்ன பேசணும், எப்படி நடந்துக்கிட்டோம், கடவுளை எந்த அளவுக்கு மதிச்சோம், கடவுளை எந்த அளவுக்கு பறைசாற்றி இருக்கோம், கடவுளுக்காக என்னென்ன செஞ்சிருக்கோம் அப்படின்றது அவருடைய ஞாபக புஸ்தகத்துல இருக்கணும். அது நம்மளுடைய பாவத்தோட அதிகமான ஒரு நல்ல விஷயமா இருக்கணும். நம்ம பாவ கணக்கெல்லாம் இங்கேயே வந்து கடவுள்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டு அது எல்லாத்தையும் அழிச்சிருக்கணும். இது வந்து அந்த பாவ புஸ்தகத்துல ஒருத்தனோட மனுஷனோட பேர் இருந்ததுன்னா அவன் நரகத்துக்கு போறது நித்தியமாயிடும். அந்த நரகத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாம ஆயிடும். பூமியில இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கடவுள்கிட்ட இயேசுநாதர்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியும். நரகத்துல போயிட்டு இயேசுநாதர்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாது. ஏன்னா அங்க வந்து தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது. இங்க வந்து இன்னும் நமக்கு தண்டனை கொடுக்கப்படவில்லை. அதனால இது ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனால இங்க தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி, அவங்க நியாயத்தை விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கணும். நமக்கு தெரிஞ்ச சுவிசேஷத்தை வெளியில சொல்ல முடியலனாலும் அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய அப்பா அம்மா, உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய புருஷன், இந்த மாதிரி சுத்தி பக்கத்துல உங்களுடைய அக்கா தங்கச்சி தம்பி, இந்த மாதிரி உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள், அட்லீஸ்ட் இவங்கள்ட்டையாவது அந்த உண்மையை சொல்லணும். விழுந்து போத தூதர்கள்னா யாரு? அற்புதம் பண்ற எல்லாருமே கடவுள் கிடையாது. விழுந்து போன தூதர்களும் அற்புதம் பண்ணுவாங்க. விழுந்து போன தூதர்கள் அற்புதம் பண்றதுக்காக அவங்களால பண்ண முடியாது. ஆஹ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தேவ மனிதர் சொல்லியிருக்கார். அவர்கிட்ட சாத்தானும் வந்து நின்று இருக்கு. ஆஹ் நின்றுட்டு நீ தேவனுக்காக ஊழியம் செய்றியே, அந்த எனக்காக நீ ஊழியம் செஞ்சின்னா நான் உனக்கு இவ்வளவு செல்வத்தை தருவேன், இத்தனை கோடி மக்களை தருவேன் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்கு. அதுக்கு அந்த தேவ மனிதன் என்ன சொல்லியிருக்காரு, நீ எவ்வளவுதான் கொடுக்கலாம், ஆனா வந்து நீ சமாதானத்தை உன்னால தர முடியாது, பாவ மன்னிப்பை உன்னால தர முடியாது. ஸோ அதனால வந்து அந்த பாவ மன்னிப்பு நமக்கு ஒரு சமாதானம், இதை வந்து கடவுளால மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த பாவ மன்னிப்பு ஏன் ரொம்ப முக்கியம்னா, அதுதான் நரகத்திலேருந்து நம்மளை வெளியில கொண்டு வரும். சாத்தான் கொடுக்குற எல்லா விஷயமுமே வந்து அது சின்ன விஷயம் செஞ்சாலும் பெரிய விஷயம் செஞ்சாலுமே, இந்த உலகத்திலேயே உங்களை அதிபதியை ஆக்குனாலுமே அது வந்து எங்க கொண்டு போவோம், அதோடைய இடப்பு இடம் நரகம். அதுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை நரகம். அந்த நரகத்துக்கு தான் உங்களை இழுத்துட்டு வரும். அது எல்லாத்துக்கும் கொடுக்குற ஒரு விஷயம் விலை என்ன கேட்கும், நரகம் தான் கேட்கும். அதனால அந்த நரகத்திலேருந்து நம்ம தப்பிக்க வைக்கிறது தான் நம்மளுடைய ஒரு ஒரே விஷயமா இருக்கணும். அதுதான் முதன்மையான விஷயமா இருக்கணும். இந்த உலகத்துக்கு தேவையானதை கடவுள்கிட்ட கேட்கலாம். கடவுள் ரொம்ப நல்லவர், நிறைய அதிகாரத்துல சொல்லியிருக்காரு. அதனால கடவுள் கண்டிப்பா வந்து நம்ம உலகத்து தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார். ஆனா இவைகளை பார்க்கிலும் மிக அதிகமான விஷயம் வந்து என்னதுன்னா, நம்மளுடைய ஆன்மா என்னென்னைக்கும் காக்கப்பட வேண்டும். அப்போ வந்து கடவுளுடைய ஆஹ் விஷயத்துல நம்ம வந்து முழுமையான கவனம் செலுத்தி அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும். அதனாலதான் இயேசுநாதரும் ஒரு விஷயத்துல சொல்லியிருப்பாரு, இந்த நீ உலகத்தையே இந்த ஆதாயப்படுத்தினாலும் உன்னுடைய ஆன்மாவை இழந்து போனா அதனால என்ன பிரயோஜனம்? தானியேல் ஏழு பதினொன்னு. அப்பொழுது நான் பார் பார்த்தேன், நான் பார்த்து கொண்டிருக்கையில் அந்த கொம்பு பெருமை பேச்சுகளை பேசின நிமித்தம் அந்த மிருகம் கொலை செய்யப்பட்டது, அதன் உடல் அழிக்கப்பட்டு எரிகிற அக்னிக்கு ஒப்பு ஒப்பு கொடுக்கப்பட்டது. அப்ப வந்து பெருமை பேச்சு, பெருமை நிமித்தம், அப்ப அந்த நம்ம மனசுலயுமே அந்த பெருமை வந்து வரக்கூடாது. நம்ம கடவுள்கிட்ட இருந்து ஒரு ஈவா வாங்குறோம், ஒரு கிருபையில அவர் தராரு. அந்த கிருபை ஒரு கட்டத்துல பார்க்கும் போது நமக்கு அது வந்து பெருமையாகுது. அந்த பெருமை வந்து அது நமக்கு நல்லது இல்லை. அந்த பெருமை நம்ம ஆன்மாவுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிற பட்சத்துல அந்த பெருமையை தூக்கி போடுறது ரொம்ப நல்லது. இந்த பூமியில சில சமயம் பார்த்தோம்னா ஒரு சின்ன விஷயம்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா கடவுளுடைய பார்வையில அது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு சின்ன வார்த்தைன்னு பார்ப்போம், ஆனா அது கடவுளுடைய வார்த்தையில அது பெரிய விஷயம். இப்ப நம்மளை யாராவது போயிட்டு இருக்கும் போது ஒரு சின்னதா ஒரு சாதாரணமா ஒரு அவமானமான வார்த்தையை சொன்னா அது அன்னைக்கு சில சமயம் அன்னைக்கு ஃபுல்லா நம்மளை வந்து பாதிக்கிற மாதிரி ஆயிடும். அப்படி இருக்கிற பட்சத்துல கடவுளுக்கு விருப்பம் இல்லாத விஷயங்களை நம்ம எப்பொழுதுமே செய்யவோ பேசவோ கூடாது. கடவுள் பத்து கட்டளையில என்னென்ன சொல்லியிருக்காரோ அதை வந்து நம்ம கடைபிடிக்க நம்ம முழு மனசோட முயற்சி பண்ணி அந்த விஷயத்துல வெற்றி அடையணும். அதனால எந்த ஒரு சின்ன வார்த்தைகளும் நம்மளை சுத்தி உள்ளவங்களை காயப்படுத்தக்கூடாது. ஏன்னா கடவுளுடைய படைப்பு எல்லாருமே வந்து கடவுளுடைய படைப்பு, எல்லா மனிதர்களுமே வந்து கடவுள்கிட்டேருந்து வந்தவர்கள். நமக்கு சில பேர் மேல அதிகமா உரிமை இருக்கிற மாதிரி தோணும். ஆனா வந்து கடவுளுக்கு தான் எல்லார் மேலேயும் அதிகமான உரிமை உள்ளவர். நம்மளுக்கு ஒரு மனைவியோ ஒரு கணவனோ இல்லை பிள்ளைங்களோ அவங்கள வந்துட்டு நமக்கு எல்லா உரிமையும் இருக்கு, எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது அது வந்து ஒரு தவறான விஷயம். ஏன்னா கடவுளுக்கு தான் எல்லா முதன் முதன்மையான உரிமை இருக்கு. அதனால கடவுளுக்கு தான் எல்லா உரிமையும் அதிகமா இருக்கிறதுனால மற்ற மனிதர்கள் நம்ம குடும்பத்தாரா இருந்தாலுமே யாரையுமே நம்ம ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு நம்ம நம்ம பிள்ளைங்களை தவறு செஞ்சா கண்டிக்கலாம், திருத்தலாம், அதுக்கு உரிமை கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனா அது ஒரு கட்டத்துக்கு மேல அதிகமா கொண்டு போறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அதனால வந்து எதையுமே வந்து நம்மளோட லிமிட் என்னவோ அந்த லிமிட்ல தான் ஒருத்தவங்கள்ட்ட வந்து நம்மளுடைய ஒரு வேறுபாடுகளை நம்ம காட்டணும். அதுக்கு தகுந்த வார்த்தைகளை பயன்படுத்தணும். தகுந்த முறையில நம்மளோட உணர்வுகளை சொல்லலாம். அவங்கள தவறு செய்யும் போது அவங்கள சரி பண்ணலாம். அது எல்லாத்துமே வந்து ஒரு நியாயமான முறையில கடவுள் ஏற்றுக்கொள்ள முறையில தான் நம்ம செய்யணும். ஏன்னா நமக்கு எந்த ஒரு தண்டனையும் வந்துடக்கூடாதுன்றதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இப்ப நமக்கு ஏதாவது இந்த நிமிஷத்துல ஒண்ணு ஆச்சுன்னா கடவுள் நமக்கு என்ன நியாய தீர்ப்பு தருவாரு, எந்தெந்த விஷயத்துல நமக்கு என்னென்ன இருக்கு. இன்னொன்னு வந்து யாரை நம்ம மனசுல வந்து அதிகமா வெறுக்கிறோம், அந்த வெறுப்புணர்ச்சியே கண்டிப்பா யார் மேலேயுமே இருக்கக்கூடாது. ஒருவேளை யார் மேலேயாவது உங்களுக்கு அந்த வெறுப்பு உணர்ச்சி இருந்ததுன்னா அதை கடவுள்கிட்ட முறையிட்டு அதை வந்து அவங்கள முழுமையா மன்னிச்சு விட்டுடுங்க. ஏன்னா வந்து நம்ம மற்றவங்களை மன்னிக்கும் போதுதான் கடவுள் நம்ம பாவங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். அதனால அதை வந்து கண்டிப்பா இப்பொழுதே செய்யுங்க.
அடுத்து தானியேல் ஏழு பன்னிரெண்டு, மற்ற மிருகங்களுடைய ஆளுகையோ அவைகளை விட்டு நீக்கப்பட்டது. ஆனாலும் அவைகளுக்கு காலமும் சமயமும் ஆகும் மட்டும் அவைகள் உயிரோடே இருக்கும்படி கட்டளையிடப்பட்டது. ஸோ கடவுள் வந்து காலமும் கொஞ்சம் நீட்டிச்சும் கொடுக்கலாம். அந்த காலத்துல நமக்கு ஒருவேளை அந்த காலத்தை நீட்டிச்சு கொடுக்குறாருன்னா அதுல நம்ம மனம் திரும்பி அதை வந்து திரும்ப அவர்கிட்ட நல்ல பேர் எடுக்க நம்மளால முழு முயற்சிகளை எடுக்கணும். தானியேல் ஏழு பதிமூணு, ரா தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில் இதோ மனுஷகுமாரருடைய சாயலான ஒருவர் வானத்து மேகங்களுடனே வந்தார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர் இடமட்டும் வந்து அவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார். பதினாலு, சகல ஜனங்களும் ஜாதியரும் பாஷைக்காரரும் அவரை சேவிக்கும்படி அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரீகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழி அழியாததுமாயிருந்தது. இது வந்து இந்த இடத்துல அவங்க சொல்லியிருக்கிறது இயேசுநாதரை சொல்லியிருக்காங்க. தானியேல் வந்து கண்ட காட்சிகள் இயேசுநாதர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்த விஷயங்கள். ஸோ இயேசுநாதர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதுவும் வந்து ஒரு தீர்க்க தரிசனமா இயேசுநாதரை பத்தி சொன்ன விஷயம். அதை வந்து இயேசுநாதர் வந்து பூமியில அதை நிறைவேற்றிருக்காரு. அவர் சொன்னது இது எல்லாமே வந்து ஒற்று தான் போகுது. அதனால இயேசுநாதர் வந்து அந்த அவருக்கு கர்த்தத்துவமும் ராஜ்யமும் கொடுத்து தந்தையோட வலது பாரிசத்துல உட்கார்ந்துருக்காரு. அதனால இயேசுநாதர் மூலமா நம்ம பாவங்களை ம இயேசுநாதருக்கு எல்லா அதிகாரமும் வானத்திலையும் பூமியிலையும் இருக்கு. அதனால அவர் மூலியமா நம்ம வந்து நம்மளுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அதை வந்து முழுமையா சரி சரி செஞ்சுக்கும் போது கண்டிப்பா நம்ம நரக அக்னியிலேருந்து தப்பிக்கப்பட்டு நம்ம கடவுளுடைய சொர்க்கத்துல நல்லபடியா இருக்க ஒரு வாய்ப்பா இருக்கும். இந்த பூமியிலையும் நமக்கு தேவையானதை கடவுள் நமக்கு முழுமையா தர்றதுக்கு ஆஹ் நம்ம கடவுளை பிரார்த்திப்போம். எல்லாம் வல்ல கடவுளே, எங்களை இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதித்து இந்த வேத வசனங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர்கள். இதுல எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு துளி தான் கடவுளே. ஆனா இதோட ஆழங்கள் கடல் போல மிக ஆழமாக இருக்கிறது. அது எல்லாத்தையும் நாங்க ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் அதுல உள்ள ஆழத்துல எங்களை கூட்டிட்டு போய் உங்களுடைய ஞானத்தையும் ஆற்றலையும் எங்களுக்கு விளங்க வையும். நீங்க எங்க இது மூலமா எங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதை எங்க வாழ்நாளையில எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்க இங்க படிக்கிற ஒவ்வொரு விஷயமும் எங்கள் வாழ்நாளெல்லாம் மறக்காத மாதிரி அதை எங்க ஆன்மாவுல நிச்சயமாக எழுதி வையும். எங்களை எப்பொழுதும் இரக்கத்தோடையும் கனிவோடையும் வழி நடத்தி எங்களுடைய தவறுகளை மன்னித்து இயேசுவின் நாமத்தினாலும் இரத்தத்தினாலும் எங்களுடைய பாவத்தை கழுவி இப்பொழுது எங்களுடைய புது பிறவியாக எங்களை ஒரு புது பிறவியாக ஆக்கி எங்களுக்கு ஒரு புதிய வாழ்வை தந்தருளும் கடவுளே. எங்கள் பாவமெல்லாம் மறைந்து எங்களை புதிய ஒரு பிறப்பாக ஆக்கி எங்களுக்கு ஒரு புதிய வாழ்வை தந்தருளும். இனி நாங்கள் இந்த புத்தகத்தை எடுத்து படிக்கும் போது அதனுடைய ஆழத்தை கற்றுக்கொண்டு அதுக்குள்ள ஆழத்துக்குள்ள போறதுக்கான ஞானத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தந்தருளும் கடவுளே. இயேசுவின் நாமத்தினால் கடவுளிடம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.